டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் புதிய ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய அந்த நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய ட்ரெய்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க பிளாட்ஃபார்ம் சீட் ஆரம்பம் போட்டிருக்கிறாங்க சைடு நாலம்பம் போட்டிருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே